Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு சாதம் வடித்து டக்குன்னு ஒரு அதுக்கு சைடிஷாக எங்கள் வீட்டில் நாங்கள் அடிக்கடி வைக்கிற இந்த ஒரு சைடிஷ் ரெசிபி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேங்க. ஒரு தடவை வச்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா நீங்களும் அடிக்கடி இதைத்தான் உங்களுக்கு டக்குன்னு செய்யறதுக்கு ஞாபகம் வருங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரு பேச்சுலர் கூட இந்த இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எவ்வளோ சோறு சாப்பிட்றேன்னு தெரியாதுங்க, இந்த ஒன்று மட்டும் போதும். அந்த மாதிரி லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம எப்படி அந்த இது வைக்கலாம்னு டக்குன்னு ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே சாதம் வடித்து வைக்கிறோம். 15 நிமிஷம் கூட ஆகாது, 10 நிமிஷம் தான் ஆகும். வாங்க இப்போ கடாய் சூடானது எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வதக்கி சாப்பிட்றதுக்கு சாத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்குங்க. அதனால் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நல்ல நில வதக்கி எடுத்துக்கோங்க. இருந்தால் எண்ணெய் சூடானது சிறிய ஜீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கு கடுகெல்லாம் சேர்க்க வேண்டாங்க, ஜீரகம் மட்டும் போதும். நமக்கு ஒவ்வொரு டிஷ்ஷும் எந்த எண்ணெயில் வச்சா எப்படி அந்த இதில் வச்சா தான் டேஸ்ட்டு இருக்கும் பார்த்திங்களா. அந்த மாதிரி இந்த வெங்காயம் பச்சை மிளகா வதக்கி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்ல எண்ணெய் வதக்கி அந்த சாத்து கூட பிசைஞ்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்குங்க. அதுக்காக தான் நான் சொன்னது. இப்போ ஜீரகம் பொரிஞ்சதும் காரத்துக்கு மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மெயினாக முக்கியமாக சின்ன வெங்காயத்தில் தான் வதக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். வெங்காயம் வதக்கி சாப்பிட்ற டேஸ்ட்டு முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயத்தில் தான் இது வைக்கணும். இப்போ வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. எப்பயும் சொல்கிறது தான், உப்பு கம்மியாக சேர்த்துக்குங்க. எடுத்த உடனே ஒரே சேர்த்துறாதீங்க. இது நம்ம போடும்போது நிறையா இருக்கும், வதங்கி வரும்போது கம்மியாயிடும். அப்போ ரெண்டாவது பார்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க. இது பிகினர்ஸ்க்குலாம் இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாக்கா இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நான் சொல்லும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோ வரும் உங்களுக்கு. இதை ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சுக்கலாம், எப்பயும் சொல்கிறது தான். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம் ஓப்பனில். இது ரொம்ப நேரம்லாம் இருக்காது. ஒரு சாதம் வடித்து டக்குன்னு இந்த வெஞ்சனம் வதக்கி சாத்து கூட வச்சு ஒரு லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். பேச்சுலராக ரூம் எடுத்து தங்கிறீங்களா, ஒன்றுமே வைக்க தெரியல, இந்த சோறு வடிச்சிட்டு இதை வதக்கி ஒரு பாலும் தயிரும் கூட்டி உப்பு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அப்படி டேஸ்ட்டாக இருக்குங்க. எவ்வளோ சோறு சாப்பிட்றதுமே இருக்காது. நீங்கள் என்ன தான் நம்ம வகையாக வச்சு சாப்பிட்டாலும் இந்த வெங்காயம் வதக்கி சோறு வச்சு சாப்பிடும்போது ஈடே ஆகாது. ஒரு வகை சோறு கூட தான் சாப்பிடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. இதுக்கு வரைக்கும் வைக்கலைன்னா நான் இன்றைக்கி வைக்கிற பார்த்துட்டு வைங்க, அருமையாக இருக்கும்.
ரொம்ப வேலையெல்லாம் கிடையாது. ஒரு சாதம் வடிக்க ஒரு லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போயிடலாம் டக்குன்னு. மதியானம் வீட்டில் கூட லஞ்சுக்கு கூட யூஸ் பண்ணிடலாம். ஒரு சாதம் வடித்து டக்குன்னு ஒரு இந்த வித வெங்காயத்தை வதக்கி ஒரு தயிரோ ஒரு மோர் பாக்கெட்டை வாங்கி சைடிஷாக ஊற்றி, இன்னும் இது கூட இன்னொரு டிஷ் ஒரு நெய் மீன் துண்டு வதக்கிட்டு வறுத்துட்டு இது கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த பழைய இஞ்சி கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். தயிர் ஊற்றி மத்தியான நேரம் இது சாப்பிட்டவங்களுக்கு தான் இந்த மாதிரி நமக்கு சொல்ல தெரியும் அருமை பேசுகிறதுக்கு. அதனால தான் நான் சொல்கிறது, இந்த வெங்காயம் வரைக்கும் ட்ரை பண்ணலாம், வதக்கி சாப்பிட்டோம். எத்தனை தான் நம்ம ரெண்டு வகை வெஞ்சனம் வச்சு சோறு வச்சு சாப்பிட்டாலும் இந்த ஒரு இதுக்கு வெங்காய வதக்கலுக்கு ஈடாகாது. நாங்கள் எங்கள் வீட்டில் அடிக்கடி இதை எப்படினாலும் நாங்கள் இதை மறக்க மாட்டோம். எப்படினாலும் வச்சு சாப்பிடணும் நமக்கு ஞாபகம் வரும். வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இந்த வெங்காயம் இருக்கும். தனியாக அது காசு கொடுத்து வாங்கணும்னு இல்லைங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் நாங்கள் அடிக்கடி எல்லாருமே விரும்பி எங்கள் வீட்டில் சாப்பிடுவோம். இது ஒன்றுமே வேண்டாம், இதுக்கு சைடிஷ் பொரியல் கூட வைக்க வேண்டாம். இதை வடித்து ஒரு ஒரு கிளாஸ் அரிசி போட்டு இதை சூடு சாதத்தில் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு போயிடலாம். இல்லை நான் சொன்ன மாதிரி ஒரு பால் இருந்தாலும் போதும், சூடாக்கி காய்ச்சி சைடிஷ் வச்சு சாப்பிட்டு போயிடலாம். அவ்வளோ வேலை ஈஸி, டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இது நான் ஏன் உங்களுக்கு இவ்வளோ இது சொல்கிறேன்னா அவ்வளோ இது இருக்கும் இதில், அதனால தான் நான் சொல்கிறேன். ஏன்னா உடம்புக்கும் நல்லது சின்ன வெங்காயம். வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. வகை வகையாக வச்சு சாப்பிட்டாலும் இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு வச்சு சாப்பிடுங்க. இந்த சாப்பிட்ட அனுபவத்தில் தான் நான் சொல்கிறேன். இப்போ கொஞ்சமாக வெங்காயம் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அது இந்த வெங்காயத்தெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு கடைசியில் அந்த சட்டியை புரட்டி சாப்பிடும்போது அதை விட சொல்லவே வேண்டாம். வீட்டில் ஆளுக்கு ஒரு கை கொடுக்கும்போது காணாது. உருண்டை சோறு சாப்பிடும்போது சட்டியை புரட்டி சாப்பிட்றவங்களா இருந்தால் புரட்டி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா இது கொஞ்சம் நான் கொஞ்சம் நல்லா நல்லெண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா விட்டு வதக்கிக்கணும், டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சுங்க அருமையான வெஞ்சனம்.
இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிளான லஞ்ச் மெனு ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.